Mari Selvaraj இயக்கத்தில் உருவாகியுள்ள திரைப்படம் வாழை. சிறு வயதில் தான் சந்தித்த அனுபவங்களின் தொகுப்பை கதையாக மாற்றி இந்த படத்தில் அவர் காட்சிகளாக வைத்திருக்கிறார். சந்தோஷ் நாராயணன் இசையமைத்திருக்கும் இந்த படம் தற்பொழுது மக்களிடம் மிகப்பெரிய வரவேற்பு பெற்று வருகிறது. ஸ்நாக்நெட் தளம் வெளியிட்டிருக்கும் தகவலின்படி முதல் நாளில் ஒன்று புள்ளி பதினைந்து கோடி வசூல் செய்த வாழை திரைப்படம் இரண்டாவது நாளில் இரண்டு புள்ளி ஐம்பது கோடி ரூபாய் வசூல் செய்திருந்தது. தொடர்ந்து படத்திற்கு பாசிட்டிவான விமர்சனங்கள் வந்த நிலையில் முதல் வார முடிவிலேயே எட்டு புள்ளி எட்டு கோடி வசூல் செய்தது. இந்த நிலையில் படம் வெளியான ஏழாவது நாளான நேற்று இந்த திரைப்படம் இந்தியாவில் பதினாறு புள்ளி முப்பத்தைந்து கோடி ரூபாயும் உலகளவில் பத்தொன்பது புள்ளி முப்பத்தைந்து கோடி ரூபாயும் வசூல் செய்திருக்கிறது. சூரியின் கொட்டுக்காளி திரைப்படம் வெளியான அன்றைய தினம் ஜீரோ புள்ளி நாற்பத்தி ரெண்டு லட்சமும் இரண்டாவது நாளான நேற்று முப்பத்தி மூணு லட்சமும் வசூல் செய்தது. படத்திற்கு தொடர்ந்து நெகட்டிவான விமர்சனங்கள் வந்த நிலையில் இந்த படம் வசூலில் சரிவை சந்தித்து வருகிறது. இந்த படம் நேற்று நான்கு கோடி மட்டுமே வசூல் செய்திருக்கிறது. கொட்டுக்காளி திரைப்படம் இதுவரை இந்திய அளவில் ஒன்று புள்ளி முப்பத்தி ஆறு கோடி ரூபாயும் உலக அளவில் ஒன்று புள்ளி ஐம்பத்தி மூணு கோடி ரூபாயும் மட்டுமே வசூல் செய்துள்ளது. இயக்குனர் paranjith இயக்கத்தில் நடிகர் vikram, நடிகை பார்வதி, நடிகை malavika மோகனன், பசுபதி உள்ளிட்ட பல நட்சத்திரங்கள் நடித்து ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி வெளியாகியிருக்கும் திரைப்படம் thangalaan திரைப்படம். இந்த திரைப்படத்திற்கு பிரபல இசையமைப்பாளரான ஜி we Prakash Kumar இசையமைத்திருக்கிறார். இந்தியாவில் வெளியான அன்று பதிமூணு கோடி வசூல் செய்த thangalaan திரைப்படம் இரண்டாவது நாளில் நான்கு கோடி வசூல் செய்தது. முதல் வார சனியிலும் ஞாயிறிலும் தலா ஆறு கோடி ரூபாய் வசூல் செய்த thangalaan திரைப்படம் அடுத்த வார திங்கட்கிழமை இரண்டு கோடியும் செவ்வாய்க்கிழமை ஒன்று புள்ளி அறுபத்தி ரெண்டு கோடி ரூபாயும் வசூல் செய்திருக்கிறது. இந்த நிலையில் படம் வெளியான பதினைந்து நாளான இன்று thangalaan திரைப்படம் இருபத்தைந்து கோடி வசூல் செய்திருக்கிறது. ஆக மொத்தமாக பார்க்கும் பொழுது thangalaan திரைப்படம் இதுவரை இந்தியாவில் நாற்பத்தைந்து கோடி ரூபாயும் உலகளவில் அறுபத்தி எட்டு புள்ளி ஐந்து கோடி ரூபாயும் வசூல் செய்திருக்கிறது. அடுத்தது demonte colony two. Ajay Gnanamuthu இயக்கத்தில் arulnithi மற்றும் பிரியா பவானி சங்கர் நடிப்பில் உருவான திரைப்படம் demonte colony two. இந்த படம் இந்திய அளவில் முப்பத்தி ஆறு புள்ளி நான்கு கோடி ரூபாயும் உலகளவில் நாற்பத்தி மூணு கோடி ரூபாயும் வசூல் செய்திருக்கிறது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளைக்கான cine timez சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.